Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். ஆமீன். நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள், இது எப்படி ஆகும், இது நடக்குமா, இது என்னால் முடியுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி காரியங்கள் இருக்குல்ல, இருக்குதானே? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். உங்களுடைய பலத்தினாலும் அல்ல, உங்களுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, உங்களுடைய ஞானத்தினாலும் அல்ல, உங்களுடைய திறமையினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். நான் செய்வேன் அதை, என்னுடைய ஆவியினால அதை செய்து முடிக்கப்படும்னு ஆவியானவர் சொல்றாரு. ஆவியானவர் உங்க மேலே இறங்கி உங்களை பலப்படுத்தி ஞானத்தை கொடுத்து வழி நடத்துதலை கொடுத்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அதனால உங்களுடைய ஞானம், உங்களுடைய பலன் இதை சார்ந்து கொள்ளாதீங்க. ஆவியானவரோட பலனை சார்ந்து கொள்ளுங்க. ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, என் பலத்தினால முடியாது, என் பராக்கிரமத்தினாலேயும் முடியாது, என்னுடைய ஞானத்தினாலும் முடியாது, என்னுடைய திறமையினாலேயும் முடியாது, எனக்கு அதற்கேற்ற அனுபவமும் கிடையாது, நான் உங்களை சார்ந்து கொள்றேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. அப்படி நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி அந்த ஆவியானவருடைய பலத்தினால எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அந்த ஆவியானவருக்கு ஒரு பெயர் உண்டு, ஞானத்தின் ஆவியானவர், சர்வ ஞானி. ஆமீன். நமக்கு ஞானம் கொடுத்து நடத்துவார், வல்லமையின் ஆவியானவர். அந்த ஆவியானவர் நம்ம கூட இருந்துட்டாருன்னா நம்மளை அழகா நடத்தி காரியங்களை எல்லாம் ஜெயமாக்கி தருவார். நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஊழியம் செய்கிறவங்களா இருக்கலாம், ஏன் படிக்கிறவங்களா கூட இருக்கலாம். இதை நான் எப்படி செய்வேன், இதை என்னால் எப்படி செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் பலத்தினால முடியாது, உங்கள் பராக்கிரமத்தினாலும் முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இறங்கிட்டா அவர் ஞானத்தின் ஆவியானவர், வல்லமையின் ஆவியானவர், அன்பின் ஆவியானவர், உங்களை பலப்படுத்துகிற ஆவியானவர், நம்மை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அப்படிப்பட்ட அந்த ஆவியானவரோட வல்லமை நமக்குள்ள வந்துட்டா நம்மளை பலப்படுத்தி யாவற்றையும் செய்து முடிக்க கிருபை தருவார். அப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, அந்த ஆவியானவரோட வல்லமையை எனக்கு தாங்க, உங்க பலனை எனக்கு தந்து என்னை நடத்துங்கன்னு சொல்லுங்க. அவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க, கேளுங்க. ஆவியானவரோட வல்லமை உங்க மேல இறங்கி வரும். நீங்க எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க அவரோட பலனை கொண்டு. ஆமீன். God bless you.